ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் என்னுடைய பிள்ளைங்களுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ நட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேங்க. எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா 2000 ரூபா டோட்டலாக இருக்குதுங்க. இது எல்லாமே இதில் எது நம்ம வந்து ஊருக்கு எடுத்துகிட்டு போகிறோங்க, நம்ம இப்போ என்னுடைய பிள்ளைங்களுக்கு என்னென்ன விட்டமின்ஸ்க்கு என்னென்ன வாங்கிக்கிறேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம வந்து ஒரு அரை கிலோ வந்து ஒரு மாதத்துக்கு தேவையான அளவுக்கு பாதாம் வந்து வாங்கிட்டேங்க. இதில் வந்து மட்டை குவாலிட்டி தான் இருந்தாலும் இது வந்து மட்டை குவாலிட்டி எதுக்காகனா டேஸ்ட்டு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்காக எனக்கு அரை கிலோ, என்னுடைய மகன்களுக்கு 2 பேர்த்துக்கும் சந்தியாவுக்கும் ஒரு அரை கிலோ. பேரிச்சம்பழம் வந்து ஒரு பாக்கெட்டு தான் இருந்துச்சு நம்ம போன கடையில். அதனால் இது வந்து நம்ம வந்து ரெண்டாக பிரிச்சுக்கணும். இதில் பாதி அதில் பாதி. ஏன்னா கொஞ்சம் பேரிச்சம்பழம் அதிகமாக எடுக்கக்கூடாது சூடு, அதனால் நம்ம கம்மியாக இருந்தால் போதும். அதேமாரி அத்திப்பழம் வந்து நமக்கு நான் வாங்கிட்டேன். ஏன்னா இப்போ காசு இல்லை, நெக்ஸ்ட் டைம் வந்து பிள்ளைங்களுக்கு அத்திப்பழம் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா இப்போ நமக்கு தேவை, நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் நம்ம ஒரு மாதம் தங்கும்போது அங்கே வந்து இதுதான் காலையில் உணவே, ஓகேங்களா? மருந்து உணவு எல்லாம் இதுதான். அதை தாண்டி வால்நட்டு அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இதுமாரி வாங்கிட்டேங்க, ஓகேங்களா? நம்ம போய் அங்கே உடச்சிக்கிட்டு குப்பை போட்டுகிட்டு இருக்கக்கூடாது ஹாஸ்பிட்டலில் ஹைதராபாத்தில். அதனால் இதுமாரி வந்து இந்த பாக்கெட்டை உள்ள உடச்ச சீட்ஸு இது நமக்கு. பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே வால்நட் வந்து இதுமாரி இதாக வாங்கிட்டேன். ஏன்னா அது கொஞ்சம் கசப்பாகிறதுனால பிள்ளைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் இதுமாரி உடச்சி கொடுக்கலாம். அது தேனில் ஊறவிட்டு நம்ம கொடுத்தோம்னா நல்லா சத்து. ஆனால் தேன் வந்து ரேட் அதிகங்கிறனால இப்போதைக்கு வாங்கலை, அடுத்த மாதம் வாங்கிக்கலாம்னு சொல்லி பிள்ளைங்களுக்கு வந்து இதுமாரி வாங்கிட்டேன். அதே போல் பிள்ளைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹீமோகுளோபின் வந்து கம்மியாகி போச்சு. பையனுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ கூட உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு சின்னவனுக்கு. நம்ம ஊருக்கு போகும்போது போன டைமும் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. இந்த டைமும் அதேமாரியே உடம்பு சரியில்லை. போன டைம் அம்மா வந்து அது இதுன்னு வீக் ஆகிட்டான். ஹீமோகுளோபின் இருந்தால் தான் நமக்கு வந்து கொஞ்சம் பிள்ளைங்க வந்து ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. அதனால் ஊற வச்சு கொடுக்கறதுக்கு கருப்பு உலர்ந்த திராட்சை நம்ம வாங்கியிருக்கிறோங்க பிள்ளைங்களுக்கு. பிள்ளைங்களுக்கு அப்படி இப்படி பிஸ்தா கொஞ்சம் சதை பிடிக்கட்டுன்னு சொல்லி, ஏன்னா உடம்பே இல்லை பையனுக்கு. அதுமாதிரி முந்திரி வந்து நாம் எடுக்கக்கூடாது, நம்ம பாதாம் வால்நட்டு அத்திப்பழம்லாம் நமக்கு. அதனால் பிள்ளைங்களுக்கு இதெல்லாம் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டேன். நமக்கு வந்து வால்நட்டு, அத்திப்பழம், பேரிச்சம்பழம், பாதாம் வந்து வாங்கிட்டேங்க. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு அங்கே போய் நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு. அதேமாரி நம்ம போன கடையில் இது என்னமோ ஒன்று ஆப்பிளுக்கு இணையான சத்துன்னு சொல்லி கொடுத்தாங்க, புளிப்பாக இருக்குது. அதே மாதிரி இந்த சீட்ஸை உடச்சோன்னா பாதாம் மாரி உள்ளே இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னாங்க. அது என்னன்னு தெரியல, அப்படி சொன்னாங்க, எனக்கு டக்குன்னு ஞாபகம் இல்லை. இதுதான். அண்ட் அதே போல் இந்த தருணத்தில் பண உதவி செஞ்ச ஒரு அம்மாவுக்கு வந்து நான் இந்த தருணத்தில் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பொருளாதார டைட்டில் தான் இப்போ இருக்கிறேன். இந்த டைமில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேருதவி என்னுடைய பிள்ளைங்களுக்காக இருக்கட்டும், எனக்காக இருக்கட்டும், அவங்க கொடுத்த உதவியில் தான் நான் இப்போ இதை வந்து வாங்கியிருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ப்ளஸ் அவங்களுக்கு எத்தனை டைம் நன்றி சொன்னாலும் தகாது. ஏன்னா ஒரு ஆபத்து டைமில் உதவி செய்கிறது தான் உதவிம்பாங்க பார்த்தீங்களா. அதுமாரி இந்த டைமில் நம்ம ஊருக்கு போகிறதே வந்து தள்ளி தள்ளி போயிட்டே இருந்துச்சு. இதில் பொருளாதார பிரச்சனை வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப அந்த டைமில் வந்து போட்டு வச்சு செஞ்சிருச்சு.
இந்த தருணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் உதவி இது எனக்கு. எனக்கு வந்து இப்போ கோடிக்கணக்கில் லட்சக்கணக்கில் காசு கூட எனக்கு அது உதவியாக தெரியாது. ஒரு 1000 ரூபா, 500 ரூபா இதுமாரி நமக்கு தேவைக்கு ஒரு தேவைப்படும் போது ஒரு உணவுக்காக நமக்கு வந்து ஒரு ஹெல்ப் கிடைக்கிது. ஒரு திடீர்னு ஒரு மருத்துவத்துக்கு ஒரு உதவி கிடைக்கிது அப்படின்னா அதுதாங்க உண்மையிலே உதவி. மற்றபடி தொழிலுக்கு வந்து காசு கொடுக்கறதாகட்டும், திடீர்னு நமக்கு வந்து ஒரு பண உதவி செஞ்சு ஒரு ஆரம்ப வாழ்க்கைக்கு வீடு கட்ட பிடிக்க கடன் கொடுக்குறதோ அல்லது உதவியாக கொடுக்குறதோ வட்டி இல்லாமல் கொடுக்குறதோ இதெல்லாம் உதவியே கிடையாதுங்க. உதவிங்கிறது ஆபத்து சமயத்தில் மருத்துவ உதவி செய்கிறது தான் முதல் உதவி. அடுத்ததாக உணவு தான்.